ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நாம் Pg T R Bக்கான psychology பகுதி தினமும் முப்பது வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாங்க இன்னைக்கான வினாக்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, மனப்போராட்டத்தில் ஒரு நேர் ஊக்கியால் உண்டாவது அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம். மனப்போராட்டத்தில் ஒரு நேர் ஊக்கியால் உண்டாவது அணுகுதல் விலகுதல் மனப்போராட்டம். நினைவாற்றலை அதிகப்படுத்தும் யுக்திகளில் ஒன்று நிமோனிக்ஸ். நினைவாற்றலை அதிகப்படுத்தும் யுக்திகளில் ஒன்று நிமோனிக்ஸ். The school என்ற நிறுவனத்தை தோற்றுவித்தவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. The school என்ற நிறுவனத்தை தோற்றுவித்தவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. ரூசோவின் கல்வி தத்துவம் இயற்கை கொள்கை முறை. ரூசோவின் கல்வி தத்துவம் இயற்கை கொள்கை முறை. நல்ல சமூக அமைப்புக்கான கல்வியை வேண்டியவர் ரசல். நல்ல சமூக அமைப்புக்கான கல்வியை வேண்டியவர் ரசல். அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடலமைப்புக்கேற்றவாறு குறிப்பிட்ட உயிரியாக வகைப்படுத்தியவர் கிரஷ்மர். அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடலமைப்புக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட உயிரியாக வகைப்படுத்தியவர் கிரஷ்மர். மேலாண்மைக்கு அடிப்படை திட்டமிடுதல். மேலாண்மைக்கு அடிப்படை திட்டமிடுதல். மனிதனை உருவாக்கும் கல்வி தந்தவர் அரவிந்தர். மனிதனை உருவாக்கும் கல்வி தந்தவர் அரவிந்தர். மிதவை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்திய நாடு அமெரிக்கா. மிதவை பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்திய நாடு அமெரிக்கா. பொய் சொல்வது என்பது ஒரு தற்காப்பு கலை. பொய் சொல்வது என்பது ஒரு தற்காப்பு கலை. மனநோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்த முடியும் என்றவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். மனநோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்த முடியும் என்றவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன் is to thirty five, ஒன்று is to முப்பத்தைந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை, அதாவது முப்பத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்னுட்டு. தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன் is to ஒன்று is to முப்பத்தைந்து. இந்தியாவில் எழுத்தறிவின்மைக்கு முக்கிய காரணம் வறுமை. இந்தியாவில் எழுத்தறிவின்மைக்கு முக்கிய காரணம் வறுமை. தாய்மொழி வழிக்கல்வியே சிறந்த கல்வி என்றவர் காந்தி. தாய்மொழி வழி கல்வியே சிறந்த கல்வி என்றவர் காந்தி. தமிழகத்தில் அதிக தொடக்க பள்ளிகளை நிறுவியவர் காமராசர். தமிழகத்தில் அதிக தொடக்க பள்ளிகளை நிறுவியவர் காமராசர். சைனிக் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எங்கு செல்ல மிகவும் உதவுகிறது? இராணுவ பள்ளிக்கு. சைனிக் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எங்கு செல்ல மிகவும் உதவுகிறது? இராணுவ பள்ளிக்கு செல்ல உதவுகிறது. என்சிஆர்டியின் தலைமையகம் புதுடில்லி. என்சிஆர்டியின் தலைமையகம் புதுடில்லி.
தமிழகத்தில் அறிவொளி இயக்கம் முதன் முதலில் முழுமையாக செயல்படுத்தப்பட்ட மாவட்டம் புதுக்கோட்டை. தமிழகத்தில் அறிவொளி இயக்கம் முதன் முதலில் முழுமையாக செயல்படுத்தப்பட்ட மாவட்டம் புதுக்கோட்டை. திறந்தவழி பள்ளி பல்கலைக்கழகங்கள் செயல்படுவதின் அடிப்படை நோக்கம் வாழ்க்கை முழுவதும் கற்றல். திறந்தவழி பள்ளி பல்கலைக்கழகங்கள் செயல்படுவதன் அடிப்படை நோக்கம் வாழ்க்கை முழுவதும் கற்றல். தேசிய ஒருமைப்பாட்டை அடைய பிறருடைய எதை பற்றி புரிதல் தேவை? பிறருடைய கலாச்சாரம் பற்றி புரிதல் தேவை. தேசிய ஒருமைப்பாட்டை அடைய பிறருடைய கலாச்சாரம் பற்றி புரிதல் தேவை. பியாஜேயின் கல்விக் கொள்கை பற்றிய அறிவு குழந்தைகளின் எதை பற்றி அறிய உதவும்? சிந்திக்கும் முறை பற்றி அறிய உதவும். பியாஜேயின் கல்விக் கொள்கை பற்றிய அறிவு குழந்தைகளின் எதை பற்றி அறிய உதவும்? சிந்திக்கும் முறை பற்றி அறிய உதவும். நுண்ணறிவு சோதனையின் தந்தை டெர்மன். நுண்ணறிவு சோதனையின் தந்தை டெர்மன். காந்திஜியின் ஆதார கல்வியின் அடிப்படை கைத்தொழில். காந்திஜியின் ஆதார கல்வியின் அடிப்படை கைத்தொழில். தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மீன்வள பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மீன்வள பல்கலைக்கழகம். இந்தியாவில் பெண்களுக்கான அன்னை தெரசா பல்கலைக்கழகம் அமைவிடம் கொடைக்கானல். இந்தியாவில் பெண்களுக்கான அன்னை தெரசா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் கொடைக்கானல். அனைத்து மாணவர்களும் ஒரே மாதிரியாக கல்வி கற்க இயலாமைக்கு காரணம் தனியாள் வேற்றுமை. அனைத்து மாணவர்களும் ஒரே மாதிரியாக கல்வி கற்க இயலாமைக்கு காரணம் தனியாள் வேற்றுமை. வேதகால பள்ளிகள் யாருடைய நாகரிகத்தின் போது தொடங்கப்பட்டது? ஆரிய நாகரிகம். வேதகால பள்ளிகள் யாருடைய நாகரிகத்தி நாகரிகத்தின் போது தொடங்கப்பட்டது? ஆரிய நாகரிகம். சுவரில்லா பள்ளிகள் என்பது நடமாடும் பள்ளிகள். சுவரில்லா பள்ளிகள் என்பது நடமாடும் பள்ளிகள். பள்ளிகளை ஒழிக்க வேண்டும் என்றவர் இவான் இலிச். பள்ளிகளை ஒழிக்க வேண்டும் என்றவர் இவான் இலிச். மாணவர்களும் ஆசிரியர்களும் பள்ளியிலேயே தங்கி கூட்டுறவு வாழ்க்கை முறை மேற்கொள்ள வலியுறுத்தியவர் காந்தி. மாணவர்களும் ஆசிரியர்களும் பள்ளியிலேயே தங்கி கூட்டுறவு வாழ்க்கை முறை மேற்கொள்ள வலியுறுத்தியவர் காந்தி. நாம இன்னைக்கான முப்பது வினாக்கள் பார்த்துட்டோம். இதே போல் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அங்கே வந்து சைடில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுக்கணும். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படித்து வின் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.